வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சை மாவட்டம் அம்மங்குடி கிராமத்தை சேர்ந்தவர் குமரேசன். இவருக்கு சொந்தமான நிலம் தோப்பு விடுதி கிராமத்தில் உள்ளது. கூட்டு பட்டாவாக இருந்த நிலத்தை தனி பட்டாவாக மாற்ற குமரேசன் முடிவு செய்தார். தோப்பு விடுதி விஏஓ முருகேசனை அணுகினார். பட்டா மாற்றத்திற்கு முருகேசன் ரூபாய் 5000 லஞ்சம் கேட்டார். குமரேசன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். போலீசார் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டை குமரேசனிடம் கொடுத்து அனுப்பினர். ரசாயனம் தடவிய நோட்டை முருகேசன் அறிவுரைப்படி இ சேவை மையம் நடத்தி வரும் சுதாவிடம் குமரேசன் கொடுத்தார். சுதா அதனை முருகேசனிடம் கொடுத்தார். மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் இருவரையும் கைது செய்தனர். தஞ்சை பூக்கார தெருவில் உள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு சொந்தமான 3170 சதுர அடி நிலத்தை இருவர் ஆக்கிரமித்து வீடு கட்டியிருந்தனர். வீடுகளை அகற்ற அறநிலையத்துறை சார்பில் நோட்டீஸ் அளிக்கப்பட்டது. வீட்டை காலி செய்யவில்லை. அறநிலையத்துறை சார்பில் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோர்ட் உத்தரவிட்டது. அறநிலையத்துறை உதவி ஆணையர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கோவில் இடத்தில் கட்டிய வீட்டை இடித்து அகற்றினர். மீட்கப்பட்ட இடம் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. மீட்கப்பட்ட இடத்தின் மதிப்பு ரூபாய் 60 லட்சம் ஆகும்.
கோலாலம்பூரை சேர்ந்த குமார் தனது குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சுற்றுலா வந்தார். குணா குகையை காண சென்றார். நுழைவு கட்டணமாக 10 ரூபாய் செலுத்தினார். பணியில் இருந்த வனக்காவலர் வெளிநாட்டினர் என்பதால் 100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறினார். கட்டண பலகையில் அதற்கான அறிவிப்பு இல்லையே என குமார் கேட்டுள்ளார். இதனால் வனத்துறையினருக்கும் மலேசிய டூரிஸ்டுகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இச்சம்பவத்தை குமாருடன் வந்த தனிஷ் என்பவர் மொபைலில் வீடியோ எடுத்தார். ஆத்திரமடைந்த வனத்துறை வனவர் மாசான முத்து மொபைலை பறித்து தனிஷை தாக்கியுள்ளார். இதில் இரு தரப்பினருக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. கைவிரலை மலேசிய டூரிஸ்ட் கடித்துவிட்டதாக காவலர் பாலாஜி கொடைக்கானல் போலீசாரிடம் புகார் கூறினார். போலீசார் இரு தரப்பினரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். வனத்துறையினர் மீது அடிக்கடி புகார்கள் வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர்.
You telling A, tell. Chain கீழே விழுந்துருச்சு, செயின் எடுத்து. அண்ணே, செயின் விழுந்துருச்சு, எடுத்துக்கோ. அண்ணே, அவங்க வச்சாங்க அண்ணே, அவங்க என்ன ஒரு போன் இழுத்தாங்கண்ணே, அவங்க இழுத்தாங்கண்ணே, போனை இழுத்து அவங்க மூஞ்சி. ஐயா, பா, who's chain ball? Go down. Go down. Go down. Go down. அண்ணே, அவங்க மூஞ்சிலே அடிச்சாங்கண்ணே.
One second இருங்க sir.
Go to the van. Go to the van. Your chain with you, right? யார் முதல்ல அடிச்சா?
யார் கையை
அவங்க தான் தள்ளுனாங்க. அவங்க மூஞ்சிலே என்ன அடிச்சாங்க.
மூஞ்சி கை வச்சாங்களா?
ஆமாண்ணே.
போன கை வச்சாங்க.
போனை வச்சு அடிச்சாங்க.
போனதை கூப்பிடுங்க. நீங்க அடிச்சீங்க, எப்படி போன கைக்கலாம்? மேடம் சொல்றாங்களா?
மேடம் சொல்லட்டும்.
கைய பாருங்க.
Go down. Go down. Go down.
Madurai ஆரப்பாளையத்தில் உள்ள தியேட்டரில் கமல் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான தக் லைஃப் திரைப்படத்தின் முதல் நாள் முதல் காட்சியை கமல் ரசிகர்களுடன் சேர்ந்து திரைப்பட இயக்குநர் அமீர் பார்த்து ரசித்தார்.
இல்லை, அந்த அரசியலுக்குள்ள அது ஒரு தேவையில்லாத அரசியல் நினைக்கிறேன். அவர் வந்து எந்த மொழியையும் தவறாக பேசவும் இல்லை, குறைத்தும் மதிப்பிட்டும் சொல்லலை. திராவிட குடும்பத்தில் உள்ள மொழி அப்படின்றதுல தான் சொன்னார். அது சரியாகத்தான் அர்த்தம் புரிந்து கொள்ளப்பட்டது கர்நாடக மக்களாலையும் சிவராஜ்குமார் குடும்பத்தாலையும் எல்லோராலையும். அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன அமைப்புகள் கர்நாடகாவில் வந்து இதை பெருசாக்கிட்டாங்க. அதை விட இன்றைக்கு நேற்றைக்கு பெரிய சோகம் நிகழ்ந்திருக்கு பெங்களூரில். அதனால் நம்ம அவர்களை மன்னிக்கிறத தவிர வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இறந்தவர்களுக்காக நம்ம அஞ்சலி செலுத்தணும். இப்போ அந்த மனநிலையில் இருக்கும்போது இதை போய் நம்ம ஊதி பெருசாக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும், பண்ணால் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே ஒரு தேவர் மோகன் பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருந்தா தேவர் மோகன் 2வாக கூட இருக்கலாம். நானும் அதை எதிர்பார்க்குறேன். Madurai க்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அபிராமம். அந்த கிராமங்களை மையப்படுத்தி இன்னும் அந்த பகுதிகளை யாரும் பார்க்கலை. அதுதான் இறைவன் மிகப்பெரியவனில் பண்ணியிருக்கேன். Madurai யுடைய கதைக்களமாக வந்து சந்தனத்தேவன் ஒரு பாதி எடுத்து நிற்குது. அதுதான் இப்போதைய நிலைமை. இல்லை, நடிகர்கள் என்பது திரைத்துறையில் வந்து ஒரு காலகட்டத்தில் தான் இவர் தான் நடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்லாம் இருந்தது. இப்போது அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லாருமே நடிக்கலாம், கதையின் நாயகர்களாக. அதனால் சூரிய நடிக்கிற நாயகனாக நடிக்கிறதா இருக்கட்டும், இயக்குநர்கள் நடிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தானே. அதுவும் சினிமாவுக்குள்ள ஒரு ஆர்ட்டு தானே. அதை நம்ம தவிர்த்து தனியாக பிரித்து பார்க்க முடியாது.
தமிழகத்தில் Covid பரவல் அதிகரித்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தென் மாவட்டங்களின் முக்கிய ஹாஸ்பிட்டலான Madurai அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டலில் Covid வார்டு திறக்கப்பட்டுள்ளது. பெரியவர்களுக்கு 30 பெட்டுகள், சிறியவர்களுக்கு 20 பெட்டுகள் என மொத்தம் 50 பெட்டுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சையளிக்கும் வகையில் அதிநவீன மருத்துவ உபகரணங்களும் தயார் நிலையில் உள்ளன. காய்ச்சல் வார்டுகளில் சிகிச்சைக்கு வந்து செல்பவர்களின் சளி மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அவர்களுக்கு கொரோனா தொற்று பாதிப்பு இருக்கிறதா என கண்காணிக்கப்படுகிறது. அரசு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செல்பவர்கள் மாஸ்க் அணிந்து வந்தால் நோய் தொற்று பாதிப்பை கட்டுப்படுத்த முடியும் என ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் உள்ள ராமதாஸ் வீட்டிற்கு ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி ஆகியோர் இன்று வந்தனர். ராமதாஸை சந்தித்து பேசினர். சந்திப்புக்கு பின் வெளியே வந்த குருமூர்த்தியிடம் சந்திப்பு குறித்து கேட்டபோது, ராமதாஸ் எனது நண்பர், நட்பு ரீதியாக அவரை சந்திக்க வந்தேன் என்றும் பாஜகவுக்காக சந்திக்க வரவில்லை என்றும் கூறினார்.
ராமதாஸ் அவர்களை சந்தித்ததின் நோக்கம் என்ன சார்?
சார், என்னுடைய நண்பர் சார், ரொம்ப நாளாக அவர் என்னுடைய நண்பர்.
3 மணி நேரம் பேசிருக்கீங்க, என்ன சார் காரணம்?
அவர் இங்கே சார் என்னை ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
3 மணி நேரம் பேசிருக்கீங்க, 3 மணி நேரம் பேசுறீங்க, என்ன வார்த்தை சொன்னீங்க?
என்னை ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு. அதனால பேசிட்டு ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டு இருந்தார்.
நண்பர்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க, நண்பர்கள் முதல் முறையா வந்திருக்கீங்க.
சார், பிஜேபி உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்குமா சார்?
நான் பிஜேபிக்காக வரல சார், அவருடைய நண்பருங்கிற அந்த ஹோதாவில் வந்தேன் நான்.
சார், நீங்க உள்ள வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் வெளியில போயிட்டாரு, என்ன காரணம், என்ன பேச்சுவார்த்தை நடந்தது
எனக்கு அவர் இங்கே வந்தாருன்னே தெரியாது சார். எனக்கு அன்புமணி ராமதாஸ் இங்கே வந்தாராமே? அன்புமணி ராமதாஸ் இங்கே வந்ததே எனக்கு தெரியாது
சார். என்ன பேச்சுவார்த்தை நடந்தாரு சார்? எதுக்காக சார் உங்களை கூப்பிட்டாரு ராமதாஸ்
சார். என்னுடைய நண்பர் சார், நண்பர்களை சந்திக்கிறதுக்கு
சார்? சார், நீங்க
பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஆடிட்டர் எப்படி வரீங்க? பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஆடிட்டர் எப்படி வந்துடுறீங்க கரெக்டா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, நான் வர இடத்துல பிரச்சனை வருதுன்னு நினச்சிக்க, பிரச்சனை வர இடத்துக்கு
பிஜேபிக்காக பேசுவோம்.
சாரி.
பிஜேபிக்காக நீங்க வந்து பேசுறீங்க சார்.
இல்லை, பிஜேபிக்காக பேசலை.